ஆலப்போல் வேலப்போல் ஆலம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நாளப்போல் ரெண்டப்போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கேளு அடி கண்ணம்மா, நல்ல நாள் கொஞ்சம் சொல்லம்மா என்னம்மா கண்ணம்மா. ஆலப்போல் வேலப்போல் ஆலம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. என் மனச மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு, இன்னும் என்ன வேணும்னு உத்தரவு போட சொல்லு.
கொத்து மஞ்சள் தான் அரைச்சி நித்தமும் நீராடச் சொல்லு. மீனாட்சி குங்குமத்த நெத்தியில சூடச் சொல்லு.
சொன்னத.
வாங்க கிணத்துக்கு காமிக்கிறேன். கிணத்துல தண்ணி வருங்க எப்படி இருக்குதுன்னு. கிணறு கட்டுறக்கே இன்றைக்கி 50 லட்ச ரூபா செலவு பண்ணணுங்க. பாருங்கள், எல்லாம் கல்குவாரி கிணறுங்க. கிணறை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ப்ராப்பர்ட்டி பாருங்க, கிணறு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வீடியோ போட்டதையுமே சேலுக்கு போகிற பூமிங்க. உள்ள 2 போரு, தனி கிணறு, சர்வீஸு எல்லாம் இருக்குதுங்க. மாட்டுச்சாலை பாருங்கள், ப்ராப்பர்ட்டி எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்க. இங்கே ஒரு போர் இருக்குதுங்க. சாலை பின்பகுதி காமிக்கிறேனுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சாலை பின்பகுதிங்க. 5 ஏக்கருங்க. ஏக்கரை 43 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பக்கத்துலேயே பெரிய கோயில் ஒன்று இருக்குதுங்க. மாரியம்மன் கோயிலுங்குது. ஊரடி பூமிங்குது. சூப்பரான சோர்ஸுங்க.
சும்மா எப்படி தான் இருக்குன்னு பாருங்க பெங்களா. நீங்கள் கொடுக்குற காசு பெங்களாவுக்கு தான் சரியாக போச்சுங்க. பெங்களாவுக்கு இன்றைக்கி 50 லட்ச ரூபா ஓடணுங்க. நன்றி, வணக்கம். இதை பார்க்கணுன்னு என்ற செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 94 42 76 58 78, 9442765878.